தமிழக கேரள எல்லைப் பகுதியான அட்டப்பாடி மலை பள்ளத்தாக்கில் வளர்க்கப்பட்ட கஞ்சா செடிகளை அதிகாரிகள் அதிரடியாக அழித்தனர். இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் சந்தோஷிடம் கேட்கலாம். சந்தோஷ், விவரங்கள்.
ஆஹ் அதாவது கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாகவே வந்து போதை தடுப்பு பிரிவு போலீசாருக்கு வந்து தகவல் கிடைத்திருக்கிறது. அதாவது தமிழக கேரள எல்லை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அட்டப்பாடி மலை சரிவு பள்ளத்தாக்கு பகுதிகளில் வந்து கஞ்சா பயிரிட்டிருப்பதாகவும், அதை இந்த இது குறித்து தகவல் கிடைத்த உடனே வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் வந்து காத்திருந்து இந்த த தடுப்பு வேட்டைக்காக நேற்றைக்கு வந்து அந்த மலைக்குன்று பகுதிகளுக்கு சென்று பார்த்த பொழுது அந்த பகுதிகளில் பாத்தீங்கன்னா அந்த புதர்கள் ம மண்டி கிடக்கக்கூடிய பகுதிகளில் இவர்கள் வந்து ரகசியமான ஒரு இடங்களை தேர்வு செய்து அந்த இடங்கள்ல வந்து கஞ்சா பயிர் செய்திருப்பதை வந்து கண்டறிந்திருக்கிறார்கள். இது தொடர்பாக உடனடியாக அந்த கஞ்சா செடிகளை வந்து வேரோடு பிடுங்கி அந்த பகுதியில வந்து அழித்திருக்கிறார்கள். இதனுடைய மதிப்பு வந்து அவர்கள் சொல்லக்கூடியது வந்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான இந்த கஞ்சா செடிகள் வந்து அழிக்கப்பட்டிருப்பதாக அந்த போதை தடுப்பு பிரிவு போலீசார் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த தேடுதல் வேட்டை பார்த்தீங்கன்னா வனத்துறையோடு இணைந்துதான் வந்து அவர்கள் வந்து செய்திருக்கிறார்கள். தற்போது அந்த பகுதி, அந்த மலை குன்று பகுதிகளில் நிலவக்கூடிய அந்த கால சூழ்நிலைகள் வந்து அந்த கஞ்சா பயிர் செய்வதற்கு ஏற்ற சூழ்நிலை இருக்கக்கூடிய காரணத்தினாலதான் இந்த சமூக விரோதிகள் வந்து அந்த பகுதிகளில் வந்து கஞ்சா பயிர் செய்து வருவதாகவும் கா அந்த போதை தடுப்பு பிரிவு போலீசார் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த பகுதிகளில் வந்து கண்காணிப்பு நடவடிக்கைகளில் வந்து ஈடுபடுவதற்காகவும் அவர்கள் வந்து முடிவு செய்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி சந்தோஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.